மரியாதைக்குரிய என்னுடைய அரசியல் ஆசான், என்னுடைய அரசியல் வழிகாட்டி அண்ணர்களை கண்டன ஆர்ப்பாட்டத்தை துவக்கி கன்னட பேருரையாற்றுமாறு மாவட்ட கழகத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை பொறுப்பை ஏற்றெடுப்பதோடு மட்டுமல்லாமல் குறுகிய காலத்தில் இந்த நல்ல நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்தி கொண்டிருக்கின்ற ஆற்றல்மிக்க மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய சகோதரர் அசோக்குமார் அவர்களே, வரவேற்பரை நிகழ்த்திய நகர கழக செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் கேசவன் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற கழகத்துடைய மாவட்ட நிர்வாகிகளே, ஒன்றிய நிர்வாகிகளே, ஊத்தங்கரை சட்டப்பேரவை உறுப்பினர்களே, பேரூர் கழக நிர்வாகிகளே மற்றும் சார்பு அமைப்பினுடைய நிர்வாகிகளே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்ற போற்றுதலுக்குரிய பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே, வியாபார பெருமக்களே, பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தினை உரித்தாக்கிக் கொண்டு, இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த 3 ஆண்டு கால ஆட்சியில் ஒரு செயலிழந்த அரசாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. செயலிழந்த அரசாக காட்சி அளித்துக் கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் முழுவதுமாக சட்டம் ஒழுங்கு முடங்கி கிடக்கின்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது. இந்த ஆட்சியில் ஆளும் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் குடும்பத்திலேயே சட்டத்தை மீறி வன்கொடுமை எல்லாம் செய்திருக்கின்ற ஒரு அவல நிலைமை இருக்கிறது. கருணாநிதி என்ற சட்டமன்ற உறுப்பினருடைய மகனும் மருமகளும் படிக்கின்ற பெண் பிள்ளையை வேலைக்கு அமர்த்தி அந்த பெண் பிள்ளையை +2 முடித்த பின்பு மருத்துவக் கல்லூரிக்கு நாங்கள் அனுப்புகிறோம் என்று சொல்லி அந்த பெண் பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுப்பதாக வாக்குறுதி கொடுத்து வீட்டிலே வேலைக்கு அமர்த்தி அந்த பெண் பிள்ளையை கடுமையாக வஞ்சித்திருக்கிறார்கள், கொடுமைப்படுத்தியிருக்கிறார்கள். பெண் பிள்ளை என்றும் பாராமல் குடிக்கின்ற சிகரெட்டை வைத்து அந்த பிள்ளையுடைய கையை வைத்து சுட்டிருக்கிறார்கள். இப்படி தீக்காயங்களோடு அந்த வீட்டில் இருந்து தப்பித்து காவல் நிலையத்திற்கு வந்து புகார் கொடுத்திருக்கிறது. அப்படி புகார் கொடுத்த அந்த பெண் பிள்ளையினுடைய புகாரை சட்டமன்ற உறுப்பினர் குடும்பத்திலிருந்து வந்த காரணத்தினால் அந்த காவல்துறை அந்த புகாரை எடுத்துக் கொள்ளவில்லை. கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் இதை அறிந்த உடனேயே ஒரு கண்டனத்தை தெரிவித்த உடனேயே பொதுவாக ஒரு FIR பதிவு செய்து குற்றம் புரிந்தவர்களை காவல்துறை கைது செய்யவில்லை. அவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார்கள். அப்படி கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தவுடன் காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து சட்டமன்ற உறுப்பினர் திரு கருணாநிதியுடைய மகனையும் மருமகளையும் கைது செய்திருக்கிறார். அப்படி கைது செய்தவர்கள் அந்த பெண் பிள்ளை கொடுத்த வாக்குமூலத்தின் வாயிலாக வழக்கை பதிவு செய்தார்களா என்று சொன்னால் இல்லை. அந்த பெண் பிள்ளை கொடுத்த வாக்குமூலம் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வருகிறது. அப்படி வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வருகின்ற அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினருடைய மகனும் மருமகளும் மீது வன்கொடுமை சட்டம் பதிவு செய்யப்படவில்லை. அதை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டிருக்கிறது. இன்று ஊடகங்களை பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அவருடைய கடமையை செய்கின்றவர்களை மிரட்டுகிறார்கள். மிரட்டுவதோடு மட்டுமல்லாமல் துன்புறுத்துகிறார்கள். நியூஸ் 7 சேனலை சேர்ந்த ஒரு நிருபர் பல்லடத்திலே உண்மை நிலையை, ஆட்சியாளர் உண்மை நிலையை கொண்டு வந்து தொலைக்காட்சியின் வாயிலாக மக்களுக்கு எடுத்து சொல்கின்ற அந்த அரிய பயனை செய்து கொண்டிருக்கின்ற அவருக்கு முதலில் மிரட்டல் செய்திருக்கிறார்கள். அந்த மிரட்டலின் அடிப்படையிலே காவல்துறையிலே அவர் புகார் மனு கொடுத்திருக்கிறார். அந்த புகார் மனு மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், அந்த நிருபர் கொடுத்த புகார் மனு அங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள். அப்படி புகார் மனு கொடுத்தும் எடுக்காத பட்சத்தில் அந்த வன்முறையாளர்கள் ரிப்போர்ட்டை அடிக்க வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்பட்ட சூழலில் கூட காவல்துறை இடத்திலே தன்னுடைய செல்போனில் இருந்து பேசியிருக்கிறார். இவர் பேச பேச வந்து அந்த ரவுடி கும்பல் அடித்திருக்கிறது. அதன் மீது நடவடிக்கை இல்லை. அதே போல நம்முடைய மாவட்டத்தை எடுத்துக் கொள்ளுங்கள். இன்று ஓசூர் பகுதியில் என்று சொன்னால் இந்த 2 மாத காலத்திற்குள்ளாக 20க்கும் மேற்பட்ட கொலை நடந்திருக்கிறது. 20க்கும் மேற்பட்ட கொலை நடந்திருக்கிறது என்று சொன்னால் அத்தனை கொலைகளும் ஆதாய கொலைகளாக இருக்கிறது. இந்த ஆதாய கொலைகள் எப்படி உருவாகிறது என்று சொன்னால், ஏதோ ஒரு சூழல் கூடுதலான வருமானம் வருகிறது என்ற பொழுது ஒருவரை கொலை செய்துவிட்டு அந்த வருமானத்தை கொள்ளையடிப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள். இப்படி கொள்ளையடிக்க முயற்சி செய்கின்ற இந்த ஆதாய கொலைகளுக்கு இந்த ஆட்சியாளர்கள் உறுதுணையாக இருக்கிறார்கள். நான் இங்கே வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். இந்த மாவட்டத்தினுடைய நிர்வாகத்திற்கும் காவல்துறைக்கும் ஆட்சியாளர்கள் இன்று திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கலாம், நாளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்.
ஆனால் இங்கே நிர்வாகத்தில் இருக்கின்றவர்கள், சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடியவர்கள், மக்களுக்கு பாதுகாக்கக்கூடிய கடமையை செய்கின்ற காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மாறாக ஆட்சியிலே இருக்கின்றவர்கள் நிர்பந்தம் கொடுக்கின்ற காரணத்தினால், அழுத்தம் கொடுக்கின்ற காரணத்தினால் உண்மை குற்றவாளிகளை விட்டுவிட்டு வேறொருவரை கைது செய்து ஒப்புக்கு வழக்கு பதிவு செய்வீர் என்று சொன்னால் அந்த உண்மை குற்றவாளி தைரியம் வந்துவிடுகிறது. மீண்டும் ஒரு குற்றத்தை செய்வதற்கு அவனுக்கு துணிச்சல் வந்துவிடுகிறது. அதன் அடிப்படையிலே தான் இன்று ஓசூர் பகுதியிலே இவ்வளவு கொலை நடந்து கொண்டிருக்கிறது. எனவே சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் ஆட்சியாளர்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற உண்மை இருந்தாலும் கூட நேர்மையான அதிகாரிகள் உங்கள் பகுதியிலே, உங்கள் கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற பகுதிகளில் சட்டம் ஒழுங்கை பாதிக்காமல் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அந்த கடமையை நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு எடுத்துச் சொல்கிறேன். அதோடு இந்த ஆர்ப்பாட்டம் என்பது ஆட்சியாளர்களுக்கு மட்டுமல்ல, ஆட்சியாளர்களுக்கு உறுதுணையாக இருக்கின்ற நிர்வாகத்திற்கும் இந்த ஆர்ப்பாட்டம் பொருந்தும். எனவே தொடர்ந்து ஆட்சியாளர் சொல்வதை மட்டும் கேட்டுக்கொண்டு, நல்லவை சொல்லுதான் கேட்டுக்கொள்ளுங்கள், நியாயமான பிரச்சனைகளுக்கு அவர்கள் கூறுகிறார் என்றால் கேட்டுக்கொள்ளுங்கள். தவறான பிரச்சனைகளுக்கு, தவறு செய்கின்றவர்களுக்கு அவர்கள் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய நிலையிலே அவர்கள் உங்களிடத்திலே அழுத்தம் கொடுப்பார் என்று சொன்னால் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுப்பீர்கள் சொன்னால் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும். இன்னொன்று, சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுவதற்கு இயற்கைக்கு மாறான பொருட்கள் உபயோகிக்கப்படுகின்ற பொழுது இங்கே கஞ்சா அனைத்து பகுதியிலும் கிடைக்கிறது. இந்த கஞ்சா அனைத்து பகுதியிலும் கிடைக்கின்ற காரணத்தினால் இளம் சிறார்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படுகிறார்கள். இளம் குற்றவாளிகள் நிறைய பேர் உருவாகிறார்கள். இந்த இளம் குற்றவாளிகள் உருவாவதற்கு இந்த கஞ்சா அடிப்படை காரணம். இதுவரையில் கஞ்சா இல்லாத மாநிலமாக இருந்த இந்த தமிழகம் இன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டிலே இருந்த இந்த 3 ஆண்டு காலத்தில் பட்டி தொட்டியிலும் கஞ்சா விற்கப்படுகிறது. அதே போல பல இடங்களில் சாராய பாக்கெட்டில் விற்கப்படுகிறது. அதே போல அண்ணா பர்சன்லே பல இடங்களிலே பிராந்தி விற்கப்படுகிறது. இப்படி சட்டத்துக்கு புறம்பான பொருட்களை விற்கின்ற பொழுது அதிக ஆதாயம் பெறுகின்ற நபர்கள் இது போன்ற சட்டம் ஒழுங்கை தன் கையில் எடுத்துக்கொண்டு வேகமாக செயல்படுவதற்கு யாராவது இருக்கிறார் என்று சொன்னால் அவரை அடிப்பதற்கும் உதைப்பதற்கும் கொலை செய்வதற்கும் துணி வந்து விடுகிறது. எனவே இந்த இயற்கைக்கு மாறான பொருட்களை விற்கக்கூடிய இடங்களை அடையாளம் கண்டுபிடித்து அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று காவல்துறையை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அரசுக்கு எச்சரிக்கை. இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் ஆட்சியாளர்கள் திருந்தி மக்களை காப்பாற்றுவதற்கு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கை. இந்த கோரிக்கையை ஆட்சியாளர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் இன்னும் கடுமையான போராட்டம் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெறும். மக்களை பாதுகாக்கக்கூடிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி மக்களை பாதுகாப்பதற்காக எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையும் உங்களை எதிர்ப்பதற்கு இந்த இயக்கம் தயாராக இருக்கிறது என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இப்பொழுது மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்துடைய வாசகத்தை வாசிப்பார்கள். நாம் அனைவரும் திருப்பி அதை வாசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பட்டியலின மாணவிக்கு, பட்டியலின மாணவிக்கு நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம், நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். நியாயம் கிடைக்க போராட்டம், நியாயம் கிடைக்க போராட்டம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம். நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசை, நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும், வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் குடும்பத்தினால் வன்கொடுமைக்கு ஆளான பட்டியலின மாணவிக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். பட்டியலின மாணவிக்கு நடத்தப்பட்ட வன்கொடுமையை மறைக்கின்ற விடியா அரசை கண்டிக்கின்றோம். மக்கள் விரோத மோடி அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்கள் விரோத மோசடி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்.
பதறுகிறது, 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 நெஞ்சமெல்லாம் பதறுகிறது. வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில், வீட்டு வேலைக்கு சென்ற மாணவி கையில் சிகரெட்டாலே சூடு போட்ட, சிகரெட்டாலே சூடு போட்ட இரக்கமில்லாதவர்களை கண்டித்து போராட்டம்.
போராட்டம்.
இரக்கமில்லாதவர்களை கண்டித்து போராட்டம்.
இரட்டமில்லாத கண்டித்து போராட்டம்.
வன்கொடுமை புகார் கூட
புகார் கூட
பதிய மறுக்கும் காவல்துறையை
காவல்துறை
கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம். மக்களை காக்குதா காவல்துறை?
காவல்துறை
மக்களை காக்குதா காவல்துறை?
மக்களை காக்கிறால் காவல்துறை.
அரசுக்கு இதுவே ஏவல் துறை.
அரசுக்கு இதுவே ஏவல் துறை.
அரசுக்கு இதுவே ஏவல் துறை.
அரசுக்கு இதுவே ஏவல் துறை.
விடிய அரசின் ஏவல் துறை.
விடிய அரசின் ஏவல் துறையை
ஸ்டாலின் அரசின் ஏவல் துறை.
ரங்க தலைவர் புரட்சி தலைவர்,
தலைவர், புரட்சி தலைவர்,
ரங்க தலைவர் புரட்சி தமிழர், எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் காலம் காண உத்தரவிட்ட
புரட்சி தமிழர் எங்கள் அண்ணன் எடப்பாடியார் காலம் காண உத்தரவிட்ட
ஆர்ப்பாட்டம் நடத்த ஆணையிட்டார்.
ஆணையிட்டார்.
அஞ்சி நடுங்கிய ஸ்டாலின் அரசு, அஞ்சி நடுங்கிய ஸ்டாலின் அரசு,
அஞ்சி நடுங்கிய ஸ்டாலின் அரசு, அஞ்சி நடுங்கிய ஸ்டாலின் அரசு,
அடுத்த நாளை கைது செய்து கைது செய்.
அடுத்த நாளே கைது செய், கைது செய்.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
கழகம் நடத்தும் ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும்.
திமுக எம்எல்ஏ
திமுக எம்எல்ஏ
குடும்பத்தினரால் வஞ்சிக்கப்பட்ட பெண்ணிற்கு
குடும்பத்தினர்
நீதி கேட்டு ஆர்ப்பாட்டம்.
நீதி கேட்க ஆர்ப்பாட்டம்.
வெல்லட்டும் வெல்லட்டும்,
வெல்லட்டும் வெல்லட்டும்,
நீதி வெல்லட்டும்.
நீதி வெல்லட்டும்.
காவல்துறை பெண் அதிகாரியை
காவல்துறை பெண் அதிகாரியை
பாலியல் சீண்டல் செய்திட்ட
பாலியல் சீரை சென்று
திமுக ரவுடிகளை
திமுக ரவுடிகளை
கைது செய்ய தைரியம் இல்லை.
கைது செய்த தைரியமில்லை.
காவல்துறைக்கு தைரியம் இல்லை.
காவல்துறைக்கு தைரியமில்லை.
பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
விடிய அரசின் பாசிச ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
இந்திய அரசின் ஆட்சியில் பாதுகாப்பில்லை.
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பத்திரிகையாளர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பத்திரிகையாளர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியிலே,
ஸ்டாலின் ஆட்சியிலே,
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் ஆட்சியிலே
ஸ்டாலின் ஆட்சியிலே
குழந்தை பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை,
மாணவிகளுக்கும் பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை,
முதியவர்களுக்கும் பாதுகாப்பில்லை,
பாதுகாப்பில்லை, மொத்தத்தில்
மொத்தத்தில் தமிழக மக்களுக்கும் பாதுகாப்பில்லை.
தமிழக மக்களுக்கும் பாதுகாப்பில்லை.
எங்கேயும் கஞ்சா கஞ்சாவினுடைய புழக்கம் நாடு முழுவதும் போதைமயமாக, நாடு முழுவதும் போதைமயமாக வெட்டு குத்து ரவுடிகளுடைய வன்கொடுமை வெறியாட்டம் ஒளியட்டும் ஒளியட்டும், ரவுடிகளுடைய ஆதிக்கம் ஒளியட்டும்.
எங்கேயும்
எங்கெங்கும் காணும் கஞ்சா புழக்கம், நாடு முழுவதும் போத மயக்கம், நாடு முழுவதும் போத மயக்கம், வெட்டு குத்து ரவுடிசம், வன்கொடுமை வெறியாட்டம், ஒளியட்டும் ஒளியட்டும், ரவுடிசம் ஒளியட்டும்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
நியாயம் கிடைக்க போராட்டம்,
நியாயம் கிடைக்க போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
நியாயம் கிடைக்க போராட்டம்,
நியாயம் கிடைக்க போராட்டம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம் விடிய திமுக அரசை கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், விடிய திமுக அரசை கண்டிக்கிறோம்.
விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
நியாயம் கிடைக்க போராட்டம்,
நியாயம் கிடைக்க போராட்டம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், விடிய திமுக அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம், விடியா திமுக அரசை கண்டிக்கிறோம்.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பதவி விலங்கு, பதவி விலங்கு,
பதவி விலகு, பதவி விலகு,
ஸ்டாலின் அரசே பதவி விலங்கு.
ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
வன்கொடுமை செய்திட எம்எல்ஏ மகனுக்கு பாதுகாப்பு கொடுத்த
வன்கொடுமை செய்திட எம்எல்ஏ மகனுக்கு பாதுகாப்பு கொடுத்த
உரிமை கேட்டு போராட்டம் இது,
உரிமை கேட்டு போராட்டம் இது.
உரிமை கேட்டு போராடிய விவசாயிகளுக்கு குண்டர் சட்டம்,
உரிமை கேட்டு போராடிய விவசாயிகளுக்கு குண்டர் சட்டம்.
தறி கெட்ட திராவிட மாடல்,
திராவிட மாடல்,
தறி கெட்ட திராவிட மாடல்,
தறி கெட்ட திராவிட மாடல்.
சமூக நீதி பேசுவதெல்லாம்,
சமூக நீதி பேசுவதெல்லாம்,
சமூக நீதி பேசுவதெல்லாம்,
சமூக நீதி பேசுவதெல்லாம்
பித்தலாட்டம், பித்தலாட்டம்,
பித்தலாட்டம், பித்தலாட்டம்.
வளைக்காதே, வளைக்காதே,
வளைக்காதே, வளைக்காதே,
வளைக்காதே, வளைக்காதே,
வளைக்காதே, வளைக்காதே.
குற்றவாளிகளை காப்பாற்ற,
குற்றவாளிகளை காப்பாற்ற,
குற்றவாளிகளை காப்பாற்ற
குற்றவாளிகளை காப்பாற்ற
சட்டத்தை வளைக்காதே, சட்டத்தை வளைக்காதே.
சட்டத்தை வளைக்காதே, சட்டத்தை வளைக்காதே.
திமுக அரசே, திமுக அரசே,
திமுக அரசு, திமுக அரசு,
துணை போகாதே, துணை போகாதே.
துணை போகாதே, துணை போகாதே.
குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கு
குற்ற செயல்களில் ஈடுபடுவோருக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
ஸ்டாலின் அரசே, விடிய அரசே,
ஸ்டாலின் அரசே, விடிய அரசே,
ஸ்டாலின் அரசே, விடிய அரசே,
ஸ்டாலின் அரசே, விடிய அரசே,
கண்துடைப்பு செய்யாமல்,
கண் துடைப்பு செய்யாமல்,
கண் துடைப்பு செய்யாமல்,
கண் துடைப்பு செய்யாமல்
நேர்மையாய் வழக்கை நடத்திடு,
நேர்மையாய் வழக்கை நடத்திடு, நேர்மையாய் வழக்கை நடத்திடு.
நேர்மையாய் வழக்கை நடத்திடு. பாதிக்கப்பட்ட மாணவிக்கு,
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு,
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி பெற்றுக் கொடுத்திடு.
நீதி பெற்றுக் கொடுத்திடு.
இறுதியாக நன்றியுரை மாவட்ட கழகத்துடைய துணைச் செயலாளர் சாகுதமிழ் அவர்களை நன்றியுரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா இங்க இங்க இங்க.
மாபெரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் மாவட்ட கழகத்துடைய செயலாளரும் கிருஷ்ணகிரி சட்டப்பேரவையுடைய உறுப்பினருமான அன்னார் அசோக்குமார் அவர்களுக்கும், இங்கு பேருரை ஆற்றிய மாநில துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சரும் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற உறுப்பினருமான அன்னார் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற சட்டப்பேரவையுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஊத்தங்கரை சட்டப்பேரவை தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கும் மற்றும் முன்னாள் இந்நாள் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகிகளுக்கும் ஒன்றிய கழக நிர்வாகிகளுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்திருக்கும் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கும் முன்னாள் கூட்டுறவுத்துறை நிர்வாகிகளுக்கும் மகளிருக்கும் இளைஞர் செயலாளருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றி கூறி வணக்கம், நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா பாலாஜிண்ணா. அண்ணா நவுருண்ணா.
முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜா ஒழிக!
சார்ண்ணா.
மத்திய அமைச்சர் ராஜா ஒழிக! திமுக அரசே ஒழிக! ஸ்டாலின் அரசே ஒழிக! ஸ்டாலின் அரசே ஒழிக!
சார்ண்ணா சார்ண்ணா சார்.
ராஜா ஒழிக! புரட்சித் தலைவர் எம்ஜிஆரை அவரை இழிவாக பேசிய ராஜா அவர்களை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இழிவாக பேசிய ராஜா ஒழிக! ராஜா ஒழிக!
புரட்சி தலைவர் இழிவாக பேசிய ஆண்டி முத்து மகாராஜா, ஊழல்வாதி ராஜா, ஊழல்வாதி ராஜா, 2G spectrum ஊழல்வாதி ராஜா, 2G spectrum ஊழல்வாதி ராஜா, ஆண்டி முத்து மகாராஜா, ஆண்டி முத்து மகாராஜா, ஊழல்வாதி ராஜா, 2G spectrum ஊழல்வாதி ராஜா, 2G spectrum ஊழல்வாதி ராஜா, ஆண்டி முத்து மகாராஜா, பொன்மன செம்மலை இழிவாக பேசிய பொறுக்கி ராஜா, பொன்மன செம்மலை இழிவாக பேசிய பொறுக்கி ராஜா, இதய தெய்வம் எம்ஜிஆரை இழிவாக பேசிய ஆண்டி முத்து மகன் ராஜா, ஆண்டி முத்து மகன் ராஜா, 2G spectrum ஊழல் ராஜா, 2G spectrum ஊழல் ராஜா, ஆண்டி முத்து மகன் ராஜா, ஆண்டி முத்து மகன் ராஜா, 2G spectrum ஊழல் ராஜா, 2G spectrum ஊழல் ராஜா, புரட்சி தலைவரை இழிவாக பேசிய ராஜா, 2G spectrum ஊழல் ராஜா, 2G spectrum ஊழல் ராஜா, ஆண்டி முத்து மகராஜா, பொறுக்கி ராஜா, பொறுக்கி ராஜா, ஊழல் ராஜா, புரட்சி தலைவரை இழிவாக பேசிய ராஜா, ஆண்டி முத்து மகாராஜா, ஆண்டி முத்து மகாராஜா, பொறுக்கி ராஜா, 2G spectrum ஊழல் ராஜா, 2G spectrum குற்றவாளி ராஜா.